Bigg Boss six ஆரம்பித்து பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நாளுக்கு நாள் போட்டியாளர்கள் அவங்களோட முகத்தை வந்து வெளியில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கண்டென்ட் வந்து கொடுத்து வந்துட்டுருக்காங்க. பிக் பாஸ் வீட்டில் தனலட்சுமி வந்து கடந்த சில நாட்களாகவே சக போட்டியாளர்கள் கூட தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பிக் பாஸ் வீடு ஒன்றும் ரீல்ஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் கிடையாதுன்னும், இது வந்து அப்பா அம்மா இருக்கிற மாதிரியான வீடு தான் அப்படின்னு சொல்லி ஜனனி சொன்னதுனால தனலட்சுமி வந்து கோவமாக வெளியேறி கார்டன் ஏரியாவில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தனலட்சுமிக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா ஆயிஷா வந்து ஒரு சில விஷயங்கள் பேசி அவங்கள வந்து மனசு தேத்துறாங்க. தனலட்சுமி வந்து ஃபஸ்ட்டு பேசும்போது, நான் ஒன்றும் சும்மா ரீல்ஸ் போட்டுலாம் வரல, நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆயிஷா வந்து, நான் இந்த இடத்துக்கு வர காரணம் நான் மட்டும்தான். டிக்டாக் பண்ணுற டைமில் தான் எனக்கு வந்து ரொம்ப கெட்ட பெயர் வந்து இருந்துச்சு. ஏன்னா நான் வேறு ஒருத்தருடைய கண்ட்ரோலில் இருந்தேன். அவர் என்ன சொல்கிறானோ அதை தான் நான் வந்து பண்ணணும். அசிங்கமாக ஆட சொன்னாலும் அதை வந்து கேட்டு தான் ஆகணும். இதை வச்சு என்னோடய பேரண்ட்ஸ் கூட என்னை வந்து ஏற்றுக்கவே இல்லை. ஒரு சின்ன ரூமில் தான் நான் வந்து தங்கிட்டு இருந்தேன். ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் சான்ஸுக்காக என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொன்னாங்க. இப்படி என்ன கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து புகார் கொடுத்துருவேனோ, நீங்கள் பேசுகிறது எல்லாமே நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்படி எந்த தப்பும் செய்யாமல் தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசி முடிச்சுட்டு, இதை வந்து மக்களுக்கு போட்டு காட்டாதீங்க, கட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸுக்கு ஒரு வேண்டுகோளும் வச்சாங்க. இருந்தாலும் பிக் பாஸில் வந்து இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆயிஷா வந்து என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடந்து வந்த பாதை டாஸ்கில் தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஆனால் ஆயிஷா வந்து இப்போவே பேசிட்டாங்க.